இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தமிழக சட்டமன்ற தேர்தலில் அதிமுக கூட்டணியை பலப்படுத்த எடப்பாடி பழனிசாமி சில முன்னெடுப்புகளை எடுத்து வருகிறார். மேலும் எப்படியாவது தங்கள் செல்வாக்கை அதிகப்படுத்த வேண்டும் என்று பாஜக தலைமை அதிக ஆர்வம் காட்டிக் கொண்டிருக்கிறது. இதன் விளைவாக எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக அரசியல் செய்து வந்த டிடிவி தினகரனை சமாதானப்படுத்தி சம்மதிக்க வைத்து தேசிய ஜனநாயக கூட்டணிக்குள் கொண்டு வந்தனர். பாஜகவின் முயற்சியால் ஓ பன்னீர்செல்வம், சசிகலா ஆகியோரை கொண்டு வர முடியாதது பின்னடைவாக பார்க்கப்படுகிறது. இதில் ஒரு சிக்கல் இருக்கிறது. இந்த இருவரும் அதிமுகவில் மீண்டும் சேர்த்துக் கொள்ள வேண்டும் என்ற நிலைப்பாட்டில் உள்ளனர். ஆனால் தனது அதிகாரமிக்க நாற்காலிக்கு எதிர்காலத்தில் சிக்கல் வரக்கூடும் என கருதி எடப்பாடி பழனிசாமி நோ சொல்லிவிட்டார். இந்த விஷயத்தில் பாஜக எத்தனை முறை முயற்சித்தாலும் அதிமுக தலைமையிடம் இருந்து அதே பதில்தான் வருகிறது. இந்நிலையில் ஓ பன்னீர்செல்வம், சசிகலா ஆகியோர் என்ன செய்ய போகின்றனர் என்ற கேள்வி எழுந்துள்ளது. ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் தை பிறந்தால் வழி பிறக்கும் என்றும் தை மாதம் முடிய இன்னும் சில நாட்கள் இருக்கிறது என்றும் கூறி தேர்தல் தொடர்பான நிலைப்பாட்டை தள்ளி வைத்துக் கொண்டே வந்தார். ஒரு கட்டத்தில் அதிமுகவில் இணைய தயார், பெரிதாக நிபந்தனைகள் ஏதும் இல்லை என்று அறிவித்தார். ஆனால் அது முடிந்து போன கதை. ஓ பன்னீர்செல்வம் சேர வாய்ப்பே இல்லை என்று எடப்பாடி பழனிசாமி முற்றுப்புள்ளி வைத்தார். இன்று தை மாதத்தின் கடைசி நாள். எனவே ஓ பி எஸ் என்ன முடிவை அறிவிக்கப் போகிறார் என்ற எதிர்பார்ப்பு ஏற்பட்டிருக்கிறது. மறுபுறம் சசிகலா தனது போயஸ் கார்டன் இல்லத்தில் ஆதரவாளர்களை தொடர்ச்சியாக சந்தித்து பேசி வருகிறார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் வேட்பாளர்களை நிறுத்தி பார்க்கலாமா, அந்த அளவிற்கு செல்வாக்கு பெற்ற நபர்கள் இருக்கிறார்களா என ஆலோசனை செய்து கொண்டிருக்கிறார். சசிகலா இரண்டு ஆண்டுகளுக்கு மேல் சிறை தண்டனை அனுபவித்ததால் ஆறு ஆண்டுகள் தேர்தலில் போட்டியிட முடியாது. இவர் விடுதலையான இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் இருந்து கணக்கிட்டால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழு ஜனவரி இருபத்தி ஏழாம் தேதி வரை தேர்தல் பக்கமே எட்டி பார்க்க வாய்ப்பில்லை. இந்த சூழலில் தான் தன்னுடைய சகோதரர் கட்சி மூலம் தனது ஆதரவு பெற்ற வேட்பாளர்களை நிறுத்தி பார்க்கலாமா என்று ஆலோசித்த வண்ணம் உள்ளார். ஆனால் அப்படியே நிறுத்தினாலும் சசிகலாவின் முக்குலத்தோர் சமூக வாக்குகள் முழுமையாக கிடைக்க வாய்ப்பில்லை. ஓ பன்னீர்செல்வம், டிடிவி தினகரன் என தனித்தனியே நிற்பதால் வாக்குகள் சிதறுண்டு கிடக்கின்றன. இவற்றை தேசிய ஜனநாயக கூட்டணிக்குள் ஒருங்கிணைத்தால் மட்டுமே பலன் கிடைக்க வாய்ப்புள்ளது. இல்லையெனில் வாக்குகள் சிதறி எதிரணிக்குதான் சாதகமாக மாறும். இது போன்ற விஷயங்களை சசிகலா நிச்சயம் அறிந்து வைத்திருப்பார். இருப்பினும் தேர்தலில் போட்டியிட வேட்பாளர்களை நிறுத்துவது என்பது ஏதேனும் உள்குத்து அரசியலுக்காக இருக்கலாம் என்கின்றனர். அதாவது டிடிவி தினகரன் உடன் சசிகலாவிற்கு மோதல் போக்கு நிலவி வருகிறது. இதன் பின்னணியில் அரசியல் அதிகாரம் பிரதானமாக பார்க்கப்படுகிறது. எனவே தன்னுடைய பேச்சிற்கு கட்டுப்படாமல் செயல்படும் டிடிவி தினகரனுக்கு செக் வைக்கும் வகையில் சசிகலாவின் இத்தகைய நகர்வு இருக்கலாம் என்கின்றனர்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க.